2:2. இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, அன்னை மரியாவின் அன்பு பிள்ளைகளே, அன்னை மரியாவின் பரிந்துரையின் வழியாக ஆண்டவர் உங்களுடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய நவநாளில் நாம் தியானிக்க எடுத்துள்ள தலைப்பு கடவுளின் உடன் உழைப்பாளர் அன்னை மரியாள். அன்பிற்கினியவர்களே, கடவுளோடு உடன் பயணித்தவர் அன்னை மரியாள் என்றால் இதில் எல்லளவும் ஐயமில்லை. எதற்காக நமக்கு கடவுளோடு உடன் உழைத்தவர் அன்னை மரியாள் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது? அன்பிற்கினியவர்களே, கடவுளோடு உடன் பயணித்தவர் அன்னை மரியாளுக்கும் கடவுளோடு உடன் உழைத்த அன்னை மரியாவுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. உழைப்பிற்கும் பயணித்தவருக்கும் உள்ள வேறுபாடு மிக அதிகமாக இருக்கிறது. பணியாளர்கள் அதிகமாக இருப்பார்கள், ஆனால் அங்கு உழைப்பவர்கள் குறைவாக தான் இருப்பார்கள். ஒரு அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய மக்கள் அங்கு அதிகமாக இருப்பார்கள், ஆனால் அங்கு நேர்மையாக உழைக்கக்கூடிய மக்கள் குறைவாக தான் இருப்பார்கள். இந்த பணியாளர்கள் உழைப்பாளிகள் என்று சொல்லும் பொழுது பல்வேறு சமயத்தில் நாமும் பணியாளர்கள் போல் நின்று வருகின்றோம், உழைக்க நாம் மறந்து விடுகின்றோம். இந்த பணியாளர்கள் எதனை செய்வார்கள் என்றால், அவர்கள் அனைத்தையும் முன்பாக கொண்டு வர மாட்டார்கள். ஒரு வேலையை செய்யும் பொழுது இது நமக்கு தேவையில்லை, தேவையில்லாத ஒரு வேலை என்று அவர் எதிர்மறையாக அவர்கள் பேசுவார்கள். ஒரு வேலையை கொடுக்கும்போது அந்த பணியாளர்கள் ஆர்வத்தோடு செய்ய மாட்டார்கள். ஒரு வேலையை கொடுக்கும்போது அவர்கள் அதனை காலம் தாழ்த்துவார்கள். இதுதான் பணியாளர்கள் செய்யக்கூடிய ஒரு பணியாக இருக்கிறது. யாராவது நன்றாக உழைத்தால் அவர்களை கேலி செய்வார்கள். நீர் ஏன் இவ்வாறு உழைத்து கொண்டிருக்கிறாய் என்று அந்த பணியாளரை பார்த்து மற்ற பணியாளர்கள் அவரை கேலி செய்வார்கள். இதுதான் பணியாளருக்கும் உழைப்பாளருக்கும் உள்ள வேறுபாடு. அதுதான் மிக அழகாக அன்னை மரியாள் கடவுளோடு உடன் உழைத்தவள் என்று மிக அழகாக ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கப்படுகின்றது. 1 கொரிந்தியர் அதிகாரம் 3:9 மிக அழகாக பவுலடியார் தன்னுடைய கடிதங்களை எழுதும் போதெல்லாம் நான் கடவுளுடைய உடன் உழைப்பாளராக இந்த கடிதத்தை நாங்கள் உங்களுக்கு எழுதுகின்றோம் என்று மிக அழகாக அவர் சொல்கின்றார். கடவுளோடு நாங்கள் உடன் பயணிக்கவில்லை, மாறாக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம் என்று புனித பவுலடியார் மிக அழகாக ஒவ்வொரு கடிதங்களையும் அவர் எழுதி கொண்டிருக்கின்றார். அன்னை மரியாளும் கடவுளோடு உடன் உழைத்தவர் என்றால் அது எல்லளவும் ஐயமில்லை. எவ்வாறு எனில், திருவிவிலியத்தில் தொடக்க நூலிலிருந்து விடுதலை திருவழிபாடு வரையும் அன்னை மரியாள் பற்றி ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடக்க நூல் அதிகாரம் 3:15 உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் நான் பகையை உருவாக்குவேன். இது அன்னை மரியாவுக்கென்று எழுதப்பட்டது ஒன்றில்லை, மாறாக அன்னை மரியாவோடு நாம் இதனை ஒப்பிட்டு பார்க்கலாம். அதே போன்று இறுதி புத்தகம் எதுவென்றால் திருவெளிபாடு. இதிலும் 12:1-2 மிக அழகாக நாம் வாசிக்கின்றோம். வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது, பெண் ஒருவர் காணப்பட்டார், அவள் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள், நிலா அவருடைய காலடியில் இருந்தது, அவர் கருவுற்றிருந்தார். இது அன்னைக்கென்று எழுத ஒரு திருமுகம் இல்லை, மாறாக திரு அவைக்கென்று எழுதியது. இதை நாம் அன்னை மரியாவோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இவ்வாறாக திருவிவிலியத்தில் நாம் எடுத்துக்கொண்டால் தொடக்க முதல் இறுதி வரை அன்னை மரியாவை பற்றி வாசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தன்னுடைய வாழ்க்கையில அன்னை மரியாள் தொடக்க முதல் இறுதி வரை இன்றளவும் அன்னை மரியாள் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். எவ்வாறு எனில், கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னது முதல் இன்று அளவும் கூட அன்னை மரியாள் பல்வேறு இடங்களில் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறாக தன்னுடைய பணியை இன்னும் அவர் உழைத்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினியவர்களே, நான் இதனை பணிக்கும் உழைப்புக்கும் உள்ள வேறுபாடை நான் இப்பொழுது சுட்டி காட்டினேன். பொதுவாக நாம் வேலைக்கு போகும்போது அந்த அலுவலகத்தில் என்ன கொடுப்பாங்க? ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் கொடுப்பாங்க, சட்டத்திட்டங்களை கொடுப்பாங்க. நாம் எப்படி அந்த பணியகத்தை செல்ல வேண்டும், நாம் அங்கு என்ன செய்ய வேண்டும், நாம் எவ்வாறு நம்முடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுப்பாங்க. அதுதான் சட்டத்திட்டங்கள் என்று ஒரு அட்டவணையை அவர் கொடுப்பார்கள். இந்த டைமில் நாம் உள்ளே போனோம், நாம் இந்த செயல்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த கம்பெனி நாம் உள்ளே போனால் நாம் பணியாளரை போல நாம் மாற வேண்டும். அத்தகைய நிலையில்தான் நாம் உள்ளே போகும்போது அவர்கள் அந்த சட்டத்திட்டங்களை கொடுக்கின்றார்கள். கிறிஸ்தவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது நமக்கும் இன்றைய வாசகங்கள் வழியாக சட்டங்கள் கொடுக்கப்படுகின்றது.
நாம் அனைவரும் கடவுளுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றோம், உழைக்கப் போகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் சட்டங்கள் என்னாக இருக்கிறது, நாம் எப்படிப்பட்ட சட்டங்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று இன்றைய முதல் வாசகம் கேள்வி எழுப்புகின்றது. அதை நற்செய்தி வாசகம் பதிலாக நமக்கு கொடுக்கின்றது. அன்புக்குரிய முதல் சட்டம், நீங்கள் முழு ஞானத்தையும் ஆவிக்குரிய அறிவுத்திறனையும் பெற்று கடவுளின் திருவுளத்தை பற்றிய அறிவை நிறைவாக நீங்கள் அடைய வேண்டும். கடவுளுடைய திருவுளத்தை பற்றி நீங்கள் நிறைவாக அறிய வேண்டும். இதுதான் முதல் சட்டமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆண்டவரை பின்பற்றுகின்றோம், ஆண்டவருக்காக நான் உழைத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவாக அறிய வேண்டும். அன்புக்குரிய நற்செய்தி வாசகத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை எங்க வலைய போட சொல்றாரு? கரையில போட சொல்றாரா? ஆழ்கடலில் மீனை பிடிக்க சொல்கின்றார். யாராவது கரையில போய் மீனை பிடிப்பாங்களா? பிடிக்க மாட்டாங்க. எந்த மீன் கரையில இருக்கும்? எந்த மீன் இறந்து போகிறதோ உயிரற்ற மீன் தான் கரைபுறம் வருகிறது. பல்வேறு சமயத்துல நாமும் இவ்வாறு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரை நாம எங்க தேடுறோம்? ஓரமா கரையில நாம தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு திருப்பலி கலந்து கொண்டால் போதும், நற்கருணையை நாம கலந்து கொண்டால் போதும், நாம தேவ நற்கருணை நாம பெற்றுக்கொண்டால் போதும், நாம ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டால் போதும் என்று நாம் கரைபுறத்தில் ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கின்றோம். மிக அழகாக மறைந்த முன்னாள் பிரான்சிஸ் அவர்கள் சொல்கின்றார், கிறிஸ்துவ வாழ்வு என்பது நாம் மையத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். பல்வேறு சமயத்தில் நாம கரைபுறமாக மீனை பிடித்து கொண்டிருக்கின்றோம். இந்த மீன், படகு, கடல் என்பது ஒரு உருவமாக இருக்கிறது. கடல் என்பது இந்த உலகத்தை குறிக்கிறது. படகு என்பது கிறிஸ்துடைய வாழ்க்கையை குறிக்கிறது. நாம் அந்த படகில் கிறிஸ்துவோடு நாம் பயணிக்க வேண்டும். நாம் ஆழ்கடலில் நாம் செல்ல வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய வாழ்க்கை எங்கு இருக்கிறது? ஆண்டவரை திருவுளத்தை நாம் கண்டறியக்கூடிய மக்களாக இருக்கின்றோமாம். பல்வேறு சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை நாம் மேலோட்டமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது மட்டும் எனக்கு போதும், திருவிவிலியத்தை பற்றி எனக்கு எவ்வாறு ஆழமான சிந்தனை இருக்கிறது, அன்னை மரியாவை பற்றி எவ்வாறு ஆழமான சிந்தனை என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, ஜெபமாலையை பற்றி எவ்வாறு ஆழமான சிந்தனை இருக்கிறது. யாராவது ஒருவர் ஜெபமாலையை பற்றி எடுத்து கூற முடியுமா என்று சொல்லும் பொழுது நம்முடைய அறிவு எந்த நிலையில் இருக்கிறது? யாராவது அன்னையை பற்றி தவறாக பேசும் பொழுது நீங்கள் எடுத்துக்கூடக்கூடிய அந்த அறிவு எவ்வாறு இருக்கிறது? யாராவது நற்கருணையில ஆண்டவர் முழுமையாக இருக்கிறார் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, உங்களால் எடுத்துக்கூற முடியுமா என்று சொல்லும் பொழுது நம்முடைய அனுபவம் எவ்வாறு இருக்கிறது? கரைபுறம் அனுபவம் ஒருபோதும் ஆண்டவரிடம் இட்டு செல்லாது. எவ்வாறு நாம் நிறைவாக அனுபவத்தை நாம் பெறும் பொழுது, ஆழத்தில் நம்முடைய விசுவாசத்தை நாம் கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் நிறைவாக மீன்களை பிடித்தார்கள். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நம்பிக்கை எங்கு இருக்கிறது? ஆண்டவர் திருவுளத்தை நாம் எங்கு தேடிக்கொண்டிருக்கின்றோம்? நிறைவாக நாம் தேடுகின்றோமா அல்லது ஏனோ தானோ நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது முதல் சட்டமாக இருக்கிறது. இரண்டாவது சட்டமாக ஆண்டவருக்கு ஏற்புடையவராய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்துல பேதுரு ஒரு பிறப்பிலிருந்தே அவர் மீனவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீனவரா? இல்லை, அவர் ஒரு தச்சர். இருந்த பொழுதிலும் பேதுரு, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் மீன் பிடித்தோம், எங்களால் ஒன்றும் பிடிக்க முடியவில்லை என்றால் எப்பொழுது மீன் அதிகமாக மாட்டோம் வலையில? இரவு சமயத்தில் தான் மீனை அதிகமாக பிடிப்பார்கள். எங்கு மீன் பிடித்தால் அதிகமாக இருக்கும்? பொதுவாக ஆழ்கடலில் தான் அவர்கள் மீன்களை தேடி இருப்பார்கள். என்றால் அங்கு இருப்பவர்கள் அனைவரும் ஒரு மீனவர்கள். இருந்த பொழுதிலும் பேதுரு சொல்கின்றார், ஆனால் உம்முடைய சொற்படி நாங்கள் செய்கின்றோம் என்று. அவர் ஆண்டவருடைய சொல்லை கேட்டு அந்த வலையை போட்டார், நிறைவாக பெற்றார். ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். உமது சொற்படியே நாங்கள் செய்கின்றோம் என்று ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையில் பேதுரு செயல்படுத்தினார், நிறைவாக பெற்றார். அன்புக்கினியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் யாருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கையை நாம் ஏன் அதிகமாக வெற்றி பெறுவது இல்லை? நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஏன் தோல்வியாக அது முடிவடைகிறது என்றால், நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது இல்லை. ஆண்டவருடைய சொற்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடந்து கொள்வது இல்லை. ஆண்டவருடைய விருப்பப்படி நாம் அதனை செய்வது இல்லை. நாம் எப்பொழுது ஆண்டவருடைய சொல்லை கேட்கின்றோமோ, எப்பொழுது ஆண்டவருக்கு உகந்தமான வாழ்க்கையை நாம் வாழ்கின்றோமோ, அப்பொழுதுதான் நாம் நிறைவான ஆசீர்வாதங்களை பெறுகின்றோம். இதுதான் இரண்டாவது சட்டமாக இருக்கிறது. மூன்றாவது சட்டமாக கடவுள் பற்றிய அறிவில் நாம் முழுமையாக வளர வேண்டும்.
அன்பிற்கினியவர்களே, பல்வேறு சமயத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அனைத்து அறிவுகளையும் நாம் கொடுத்து விடுவோம். இந்த சமுதாயத்தில் என்னென்ன அறிவு இருக்கிறதோ நாம் அனைத்தையும் கொடுத்து விடுவோம். ஆனால் கடவுளை தவிர நாம் அனைத்தையும் கொடுப்போம். அன்பிற்கினியவர்களே, எவ்வாறு ஒரு படகை இயங்குவதற்கு துடுப்பு முக்கியமோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் ஓட்டுவதற்கு நம்பிக்கை கடவுள் முக்கியமாக இருக்கின்றார். ஆண்டவரை பற்றிய அறிவு முக்கியமாக ஒன்றாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நீங்கள் எது வேண்டாலும் கொடுத்து விடலாம். இந்த வாழ்க்கையை நீங்க பயணிக்க படகை கொடுக்கலாம், நீங்கள் கப்பலை கொடுக்கலாம். ஆனால் அதை பயணிக்க அந்த துடுப்பு முக்கியமாக ஒன்றாக இருக்கிறது. அந்த துடுப்பை அவர்கள் பயணிக்க தெரியவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கை சீரழிந்து விடுகின்றது. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையை கடவுளோடு நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, கடவுளை நாம் முழுமையாக அறியும் பொழுது, நாம் கடவுளை நாம் அனுபவிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையை நாம் நிறைவான பாதையில் நாம் நோக்கி செல்கின்றோம். நற்செய்தி வாசகத்துல ஆண்டவரை அறிவதற்கு முன்பாக பேதுரு என்ன சொல்றாரு? இயேசுவை, ஐயா உம்முடைய சொற்படியே நாங்கள் இதை செய்கின்றோம். என்ன சொல்றாரு? ஐயா என்று சொல்கின்றார். பொதுவாக சமுதாயத்தில் நாம் யார் ஐயா கூப்பிடுவோம்? மதிப்புக்குரியவர்கள் அல்லது தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் ஐயா என்று சொல்வோம். அவர்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு முன்னிலையில் இருக்கிறார்கள் அல்லது அனைவராலும் போற்றக்கூடிய ஒருவராக இருக்கிறார்கள் என்று அவரை நாம மதிப்புக்குரிய வார்த்தையாக சொல்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியை போதிக்கின்றார். இதை சீடர்கள் பார்க்கின்றார்கள், பேதுரு அவரோடு இருந்த அனைவரும் பார்க்கின்றார்கள். அப்போது அவர்கள் சீடராக மாறவில்லை, அவர்கள் மக்களாக இருக்கின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது பேதுரு என்ன நினைக்கிறார்? இவர் மண்ணகத்தில் ஒரு உயர்ந்த மதிப்புக்குள்ள ஒருவராக இருக்கிறார், அதனால ஐயா என்று சொல்கின்றார். ஆனால் ஆண்டவரை அனுபவித்த போது என்ன சொல்றாரு? ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போய்விடும். எவ்வாறு ஆண்டவரை அனுபவம் செய்வது முன்பாக, ஆண்டவருடைய அருளை பார்ப்பதற்கு முன்பாக அவர் ஐயா என்று சொன்னார். ஆனால் ஆண்டவரை அனுபவித்த பிறகு அவர் ஆண்டவரே என்னை விட்டு போய்விடும், நான் பாவி என்று சொல்கின்றார். இதுதான் ஆண்டவரை பற்றிய முழுமையான அறிவாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரை முழுமையாக அறிந்திருக்கின்றோமா? அப்படி நாம் அனுபவிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு நீ போய்விடும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆண்டவர் பாவத்தை மறுக்கின்றார், மன்னிக்கின்றார், பாவிகள் அல்ல. ஒருபோதும் ஆண்டவர் எந்த ஒரு மனிதரும் அவர் துரத்துவதில்லை, மாறாக அவர் அரவணைக்கின்றார். இவ்வாறாக பேதுருவையும் தன்னுடைய அழைப்பில் அவர் இணைக்கின்றார். இவ்வாறாக தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரோடு நாம் உடன் உழைக்க மூன்று சட்டங்கள் தேவைப்படுகின்றது. முதல் சட்டம், நாம் ஆண்டவரை என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் அறிய வேண்டும். இரண்டாவது சட்டம், ஆண்டவருக்கு ஏற்றாற்போல் நாம் வாழ வேண்டும். மூன்றாவது, ஆண்டவருடைய அறிவை நாம் நிறைவாக பெற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதனை முழுமையாக வாழ்ந்து காட்டியவர்தான் நம்முடைய அன்னை மரியாள். ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவாக ஏற்றுக்கொண்டார். இதோ ஆண்டவருடைய சித்தம் படியே என்னுடைய வாழ்க்கையில் நிகழ வேண்டும் என்று அன்னை மரியாள் ஆண்டவரோடு உடன் பயணித்தார். எவ்வாறு என்றில், கபிரியேல் தூதர் அவருக்கு வாழ்த்துரை சொல்லும் போதும், சீடர்கள் பயந்து போய் நிலையில் இருக்கும் பொழுதும் அவர் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு தாயாக இருந்தார். இரண்டாவது, எவ்வாறு பேதுரு உமது சொற்படியே நான் இதை செய்கிறேன் என்று எவ்வாறு தாழ்ந்து பணிந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டாரோ, அதே போன்று அன்னை மரியாளும் உமது சொற்படியே இது நிகழட்டும் என்று அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டார். பொதுவாக ஆழ்கடலில் நாம் போகும்பொழுது சுலபமாக போக முடியுமா? பல்வேறு கஷ்டங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில ஆழமான இறை அனுபவத்துக்கு அவர் சென்றார். உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று இந்த சமுதாயத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியத்தை அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டாள். பல்வேறு துக்கங்கள் இருந்திருக்கலாம், இருந்த பொழுதிலும் அதை நான் ஆண்டவருடைய திருவுளம் என்று அதனை ஏற்றுக்கொண்டார். அன்னை மரியாள் கடவுளை முழுமையாக அறிந்திருந்தால் அவர் ஒருபோதும் பாவத்தில் விழவில்லை. பாவத்தை விட்டு அன்னை மரியாள் ஓடிக்கொண்டிருந்தார். பாவத்தை ஒருபோதும் அன்னை மரியாள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல்வேறு பிரிவினை சகோதரர்கள் அன்னை மரியாவுக்கு இயேசுவை தவிர இன்னும் பிள்ளைகள் இருந்தார்கள் என்று பிரிவினை சகோதரர்கள் அன்னை மரியா மீது அவர்கள் குற்றம் சாட்டுவார்கள். எவ்வாறு எனில், திருவிவிலியத்தில் உன்னுடைய தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார்கள், அப்பொழுது அன்னை மரியாவுக்கு இயேசுவை தவிர இன்னும் அதிகமான சகோதரர்கள் இருந்தார்கள், சகோதரிகள் இருந்தார்கள் என்று அன்னை மரியா மீது அவர்கள் குற்றம் சாட்டுவார்கள். அன்பிற்கினியவர்களே, சிலுவையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரிடம் தன்னுடைய தாயை ஒப்படைப்பார்?
யோவானுடன் இல்லை. திருவிவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா யோவானிடம் ஒப்படைக்கப்பட்டார் என்று? அன்பு சீடர் என்று தன்னுடைய அன்பு சீடரிடம் ஒப்படைத்தார் என்று. அன்பார்ந்தவர்களே, பெயர் குறிப்பிடாத அந்த அன்பு சீடர் நீங்களாகவும் இருக்கலாம், அது நானாகவும் இருக்கலாம். நம்மிடம் இந்த அன்னையை ஆண்டவர் ஒப்படைத்திருக்கின்றார். இந்த அன்னையை பற்றி யாராவது தவறாக பேசினால் நாம் தான் அதனை எதிர்கொள்ள வேண்டும். அன்னையின் சார்பாக நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய வீட்டில் நம்முடைய அன்னையை யாராவது தப்பா பேச நாம விட்டுடுவோமா? விட்டுடுவோமா? விட மாட்டோம். ஆனா நம்முடைய திரு அவையில ஒரு அன்னையை பற்றி தவறாக பேசும் பொழுது நாம் பயந்து போய் வருகின்றோம். ஆமா, இதுவாக இருக்கும் என்று நாம் பல்வேறு நிலையில நம்முடைய தாயாம் திரு அவையை விட்டு செல்லக்கூடிய பல்வேறு நபர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் முழுமையான நிறைவான ஒரு அறிவை அவர்கள் பெறவில்லை. அன்னை மரியாவை ஆண்டவர் நமக்கு தாயாக கொடுத்திருக்கின்றார். அம்மா, இதோ உனது மகன் என்று அவர் இன்று உன்னையும் எங்களையும் பார்த்து சொல்கின்றார். நாம் அன்னைக்கு தாயாகவும் அன்னை நமக்கு தாயாகவும் அன்னைக்கு நாம் பிள்ளைகளாகவும் இருக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் அடுத்தவர் சொல்லும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய அன்பு சீடருக்கு தன்னுடைய அன்னையை கொடுத்தார் என்றால் அவர் ஆண்டவரோடு உடன் உழைத்தார். நாமும் ஆண்டவரோடு உடன் உழைக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். திரு அவையில எவ்வாறு அன்னை மரியாவுக்கென்று ஒரு இடம் இருக்கிறதோ அதே போன்று ஆண்டவரோடு நாம் உடன் உழைக்கும் போது நமக்கும் ஒரு இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் இருப்போம். அத்தகைய வரத்திற்காக தெய்வீக திருப்பலியில் நாம் மன்றாடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம். நம்முடைய மன்றாட்டுக்களை ஆண்டவர் பாதத்தில் நாம் சமர்ப்பிப்போம்.